சரி, இன்றைக்கி வந்து நம்ம என்ன இப்போ வரைய போகிறோம், கோழி குஞ்சு, கோழி முட்டை. கோழி குஞ்சுன்னு சொல்ல முடியாது, கோழின்னு சொல்லலாம். அதனால் அதை இன்றைக்கி நம்ம வரைய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எத்தனை முட்டை நமக்கு இப்போ தேவையோ அத்தனை முட்டை போட்டுக்கலாம். நம்ம இப்போ எத்தனை முட்டை போடலாம்? சரி, முட்டை போதும்னு நினைக்கிறேன். இனிமேல் நம்ம கோழியை வரைய ஆரம்பிச்சிடலாம். கோழி எப்படி இருக்குன்னா மேலே செதில் செதிலாக இருக்கும். அது வந்து இப்போ செதில்னு சொல்ல முடியாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க இது முடின்னு சொல்லலாம். எப்படின்னா இப்போ அதுக்கு வந்து ஏன்னா முடி வெட்டுறதுக்குன்னு ஆள் இருக்க மாட்டாங்க கோழிக்கு. அதனால கொஞ்சம் செதில் செதிலாக இருக்கும். அதே மட்டும் நம்ம வரைஞ்சிக்கலாம். அதே மட்டும் கால் இருக்கும். காலுக்கு வந்து எப்படின்னா கோழி இப்போ ஷூவோ செப்பலோ எதுவும் போடாது, சும்மா தான் இருக்கும் கோழி. அதனால சும்மா நம்ம இது பண்ணிக்கலாம். அதே மட்டும் கோழி நகம் வெட்டாது. அதனால இப்போ கோழிக்கு வந்து இப்போ நகம் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே அதனால் அதுவும் அப்படியே நம்ம வரைஞ்சிக்கலாம். அடுத்து ரெக்கை. ஆனால் ரெக்கை இருக்கும் அதிகமாக பறக்காது, கொஞ்சம் தூரம் பறக்கும். ஏன்னா சின்ன ரெக்கை இருக்கனால கொஞ்சம் தூரம் பறக்கும். அதை வரைஞ்சிக்கலாம். சரி, இப்போ வந்து முட்டை இருக்குது. அதை என்ன பண்ணுதுன்னா இப்போ முட்டையில் உள்ள குஞ்சை வந்து எல்லாத்தையும் எப்படின்னா கையால் தட்டி கொடுத்து தூங்க வைக்கிது பாட்டு பாடிக்கிட்டே. அது அப்படி இருக்கிற மட்டும் நம்ம நினச்சிக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் வரைஞ்சிட்டோம். இனிமேல் அடுத்து கலர் அடிக்க வேண்டியதான். மாற்றி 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 கலர் அடிக்க வேண்டியதான். அதே மட்டும் எல்லா முட்டைக்கும் எல்லா இருக்கிற கலர் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி கொடுக்கணும். ஆனால் பார்க்குறதுக்கு அதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால அதையும் அடிச்சுக்கலாம். நம்ம அடித்து கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். எல்லா முட்டைக்கும் நம்ம இனிமேல் வளைச்சி அடிச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான், எல்லா முட்டைக்கும் அடித்தாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு முட்டை தான் பாக்கி. அதில் இருக்கிற கலர் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி அடிச்சிடுவோம். ஏன்னா அப்போ தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், இல்லாட்டி நல்லா இருக்காது. அதனால அதையும் அடிச்சிடுவோம். அவ்வளோதான், முடிஞ்சாச்சு. கலர் அடித்தாச்சு. எல்லாத்தையும் நம்ம இனிமேல் வரைஞ்சி முடித்தாச்சு. அவ்வளோதான்.